சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்ஹேண்ட் ஜிஎம்பிஎச் மட்டுமே.
வணக்கம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளை வாசிப்பது தேவா மதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜெனீவா கால்பந்து மைதானத்துக்குள் ஆயுதங்களுடன் நூற்றுக்கணக்கான போலீசார், வெளியான காரணம். ஜூரிச்சில் உணவகங்கள் மற்றும் முடி திருத்தும் கடைகளில் திடீர் சோதனை, பலர் கைது. பூனையால் பரிதாபமாக உயிரிழந்த பெண், அப்பன்சல் அவுசர் கோர்டன் மாகாணத்தில் சோகம். சுவிட்சர்லாந்து ஜெர்மாட் மலைச்சிகரத்தில் கண்டெடுக்கப்பட்ட ஐவரின் சடலங்கள். செயின்ட் காலன் நகரில் கார் மற்றும் உணவகங்களில் திருட்டு, அல்ஜீரிய நாட்டவர் கைது.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
தொடர்பென விரிவான செய்திகள். வெள்ளிக்கிழமை முதல் சனிக்கிழமை வரையிலான இரவில் சுமார் அதிகாலை இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை பாசல் கண்டோன் ரெய்னாச்சில் உள்ள பிரதான தெருவில் உள்ள பல கடைகள் உடைக்கப்பட்டுள்ளதாக பாசல் கண்டோனல் போலீசார் தெரிவித்துள்ளனர். அதிகாலை இரண்டு ஐம்பது மணியளவில் ஒரு பேக்கரியில் இரண்டு ஆண்கள் இருப்பதை கவனித்ததாக மூன்றாம் தரப்பினர் பாசல் லேண்ட் ஷாப் காவல் செயற்பாட்டு கட்டுப்பாட்டு மையத்திற்கு தெரிவித்தனர். அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டதும் அவர்கள் கேகன் மாவட்டத்தின் பொதுவான திசையில் கால்நடையாக தப்பியோடியுள்ளனர். பல ரோந்து படையினரும் போலீஸ் நாய்களும் உடனடியாக தேடிய போதிலும் தப்பியோடிய இருவரையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. கவனிக்கப்பட்ட நபர்களில் ஒருவர் உயரமாகவும் உடல் பருமனாகவும் விவரிக்கப்படுகிறார். இரண்டாவது நபர் குட்டையாகவும் மெலிந்தவராகவும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ரோந்து படையினர் பேக்கரிகளில் மொத்தம் மூன்று திருட்டுகளையும், ஒரு இறைச்சி கடையில் ஒரு திருட்டு முயற்சியினையும், ஒரு புத்தக கடையில் ஒரு திருட்டு முயற்சியினையும் கண்டுபிடித்துள்ளனர். கொள்ளையர்களை தேடும் முயற்சியில் தொடர்ந்தும் பாசல் லேண்ட்ஷாப்ட் கண்டோனல் போலீசார் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜூரிச் கண்டோனல் காவல்துறையினர் மே இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மதியம் விண்டர்தூர் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு வணிகங்களில் விரிவான சோதனைகளை மேற்கொண்டனர். இந்த சோதனை நடவடிக்கைகள் குறிப்பாக முடிதிருத்தும் கடைகள் மற்றும் உணவகங்களை இலக்காக கொண்டது. மாலையில் பெடரல் கேமிங் வாரியத்தின் சார்பாக விண்டர்தூர் நகரில் உள்ள ஒரு கலாச்சார மண்டபத்தில் வீடு ஒன்று சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. பிற்பகல் சோதனைகளின் போது போலீசார் மொத்தம் மூன்று முடிதிருத்தும் கடைகளையும் ஐந்து உணவகங்களையும் சோதனை செய்தனர்.
அனைத்து நிறுவனங்களிலும் பல்வேறு சட்டமீறல்கள் இருப்பதை அவசர சேவைகள் கண்டறிந்தன. மற்றவற்றுடன் விருந்தோம்பல் சட்டம் மீறப்பட்டுள்ளமையும் தெரிய வந்துள்ளது. புகைப்பிடிக்கும் தடை புறக்கணிக்கப்பட்டுள்ளதோடு மற்றும் வெட் கணக்கியல் முறைகேடுகளும் கண்டுபிடிக்கப்பட்டன. ஒரு குறிப்பிட்ட வழக்கில் வெளிநாட்டினர் மற்றும் ஒருங்கிணைப்பு தொடர்பான கூட்டாட்சி சட்டத்தை மீறியதற்காக ஒருவர் கைது செய்யப்பட்டார். மாலையில் அதிகாரிகள் விண்டத்தூரிலுள்ள எரித்திரிய கலாச்சார உணவகம் ஒன்றில் சோதனையை மேற்கொண்டனர். பெடரல் கேமிங் வாரியத்தின் சார்பாக வீடு ஒன்றும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. ஆய்வின் போது செல்லுபடியாகும் நுழைவு தடை இருந்த போதிலும் ஒரு சேவை ஊழியர் சுவிட்சர்லாந்தில் பணிபுரிந்து வருவது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த நபர் உடனடியாக சம்பவ இடத்திலேயே கைது செய்யப்பட்டார். கூடுதலாக பணத்திற்காக சட்டவிரோத சீட்டாட்டத்தில் பங்கேற்கவிருந்த பல விருந்தினர்களை போலீசார் கண்டுபிடித்தனர். உரிய அங்கீகாரம் இல்லாமல் இத்தகைய சூதாட்டங்கள் சுவிட்சர்லாந்தில் தடை செய்யப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கையின் போது சுமார் மூவாயிரம் பிராங்குகள் பணமும் பறிமுதல் செய்யப்பட்டன. உணவகத்தின் உரிமையாளர் சேவை ஊழியர்களை சட்டவிரோதமாக பணியமர்த்த அனுமதித்ததற்காகவும் சட்டவிரோத சூதாட்டத்தை அங்கீகரித்தமைக்காகவும் கைது செய்யப்பட்டுள்ளார். சூரிச் கண்டோனல் காவல்துறையினரை தவிர விண்டத்தூர் நகர காவல்துறையினரும் விண்டத்தூர் புல்பிளிங்கன் கடன் அமுலாக்க அலுவலகத்தைச் சேர்ந்த இரண்டு கடன் அமலாக்க அதிகாரிகளும் காவல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். விசாரணையை தொடர்வதாகவும் தேவைப்பட்டால் மேலும் சட்ட நடவடிக்கை எடுக்கவிருப்பதாகவும் அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். அப்பென்சல் அவுசர்கோடன் மாகாணத்திலுள்ள நீடர்ஃபெனில் மே இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை ஒரு துயரமான போக்குவரத்து விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளது. காலை ஆறு மணியளவில் ஐம்பத்தி ஆறு வயதுடைய ஒரு பெண் தன்னுடைய மின் சைக்கிளை ஓட்டிச் சென்ற போது பைபாஸ் சாலையில் நுழைவாயிலில் திடீரென சாலையை கடந்த போது பூனை ஒன்றின் மீது மோதினார். மோதலின் விளைவாக அந்த பெண் தன்னுடைய இ பைக்கின் கட்டுப்பாட்டை இழந்து பலமாக விழுந்தார். உடனடியாக தகவல் அறிந்த முதலுதவி பணியாளர்கள் விபத்து நடந்த இடத்திற்கு விரைந்து சென்று அவசர சேவைகளுடன் சேர்ந்து முதலுதவி அளித்தனர். காயமடைந்த நபர் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவருக்கு அங்கு தீவிர மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது. மருத்துவர்களின் அனைத்து முயற்சிகளையும் மீறி அந்த பெண் அடுத்த சனிக்கிழமை அளவில் மருத்துவமனையில் உயிரிழந்தார். சாலையை கடக்கச் சென்ற விலங்கும் மோதலில் படுகாயமடைந்துள்ளது. அப்பென்சல் அவுசர்கோடன் கண்டோனல் போலீசார் விபத்து குறித்து பதிவு செய்து சம்பவத்தின் சரியான சூழ்நிலைகளை விசாரித்து வருகின்றனர். இதுபோன்ற துயரச் சம்பவங்கள் அன்றாட சாலை போக்குவரத்தில் ஒரு சிறிய விலங்குடன் மோதும் போது கூட எவ்வளவு திடீரெனவும் கணிக்க முடியாத அளவிற்கு கடுமையான விபத்துக்கள் ஏற்படக்கூடும் என்பதையும் விளக்குகின்றன. சாலை பயனர்கள் அனைவரும் எதிர்பாராத சூழ்நிலைகளை எப்போதும் எதிர்பார்க்க வேண்டுமென்றும் சுற்றுப்புறங்களுக்கு ஏற்ப தங்கள் வேகத்தை மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றும் அதிகாரிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். குறிப்பாக அதிகாலை நேரங்களில் அல்லது விலங்குகள் சாலையை கடக்க அதிக வாய்ப்புள்ள கிராமப்புறங்களில் மிகவும் அவதானமாக இவ்வாறான பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகும் எனவும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
மே இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மதியம் ஜூரிச்சின் மாவட்டம் ஐந்திலுள்ள இ பிஸ் ஹோட்டலில் ஒரு ஆபத்தான தீ விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. இதன்போது பலர் காயமடைந்துள்ளனர். அவர்களில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தீ விபத்துக்கான அசாதாரண காரணம் தற்போது அறியப்பட்டுள்ளது. ஒரு ஹோட்டல் விருந்தினர் தன்னுடைய குளியல் அறையில் ஒரு சிறிய கிரில் மூலம் சமைத்துக் கொண்டிருந்தமையே இதற்கு காரணம் என தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பிற்பகல் மூன்று மணிக்கு பிறகு தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீயணைப்பு வீரர்கள், துணை மருத்துவர்கள் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். கட்டடத்தின் நான்காவது மாடியில் உள்ள ஒரு குளியல் அறையில் தீப்பிழம்புகள் குவிந்ததை பார்த்தனர். பின்னர் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் விருந்தினர் ஒருவர் குளியல் அறையில் ஒரு சிறிய கரி கிரில் மூலம் கிரில் செய்ய முயன்றமை தெரிய வந்தது. சூரிச் பாதுகாப்பு மற்றும் மீட்பு குழு தீயினை கட்டுக்குள் கொண்டு வந்து அவற்றை அணைக்க முடிந்தது. எனினும் இச்சம்பவத்தின் போது பலர் காயமடைந்துள்ளனர். ஒருவருக்கு கடுமையான தீக்காயங்கள் ஏற்பட்டதால் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். மேலும் நான்கு ஹோட்டல் விருந்தினர்கள் புகை விஷத்தால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மேலும் இரண்டு பேர் சம்பவ இடத்திலேயே மருத்துவ சிகிச்சை பெற்று வெளியேறினர். இந்த சம்பவம் ஹோட்டல் விருந்தினர்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியதுடன் கட்டிடத்தில் கடும் புகையும் ஏற்பட்டது. கட்டிடத்தின் பாதிக்கப்பட்ட பகுதியை தற்காலிகமாக காலி செய்ய வேண்டியிருந்தது. கட்டிடத்தில் தங்கியிருந்தவர்கள் வேறு ஹோட்டலில் தங்க வைக்கப்பட்டனர். காவல்துறை விசாரணையில் இறுதியாக காரணம் உறுதி செய்யப்பட்டது. கிரில்லை முறையற்ற முறையில் பயன்படுத்தியதனால் ஏற்பட்ட விளைவே இது என காவல்துறை அறிவித்தது. வீட்டிற்குள் தீயை முறையற்ற முறையில் கையாளுவது எவ்வளவு ஆபத்தானது என்பதை இந்த சம்பவம் வியத்தகு முறையில் நிரூபிக்கிறது. அதிகாரிகள் எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளுகின்றனர் மற்றும் ஹோட்டல் அறைகளில் இவ்வாறான நெருப்பு வைக்க கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது என்பதை அதிகாரிகள் நினைவூட்டியுள்ளனர். எதிர்காலத்தில் இதுபோன்ற சூழ்நிலைகளில் தடுக்க விருந்தினர்களுக்கு பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் அறிவிப்புகளை வலுப்படுத்துவதாக ஹோட்டல் நிர்வாகத்தினர் அறிவித்துள்ளனர். சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும்.
பத்தாண்டு காலமாக இந்திய உணவுகளை நாவிற்கு ருசியாக வழங்கி மக்கள் நன்மதிப்பை பெற்ற ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ் உணவகம் தற்போது ராப்பர்ஸ்வில் பழைய நகரத்தில் புதுப்பொலிவுடன் இயங்குகிறது. இயற்கையோடு இளைப்பாற வரும் உங்களின் பசியாற்ற வாழ்வில் மறக்க முடியாத சுவையுடன் ஒரு முறை உணவருந்து நாட வேண்டிய ஒரே உணவகம் ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ், குளுகாஸ் நான்கு எண்பத்தாறு நாற்பது ராப்பர்ஸ்வில் ஜோனா. தொடர்புகளுக்கு சுழியம் ஐம்பத்து ஐந்து இருநூற்று பத்து பதினாறு ஐம்பது.
கடந்த புதன்கிழமை ஜெனீவா மாகாணத்தின் போலீஸ் வீரர்கள் மற்றும் அவசர சேவைகளுக்கான பெரிய அளவிலான பயிற்சி ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஆயுதப்படைகள் அதிக இருப்புக்கு பின்னால் உள்ள காரணம் உண்மையான அச்சுறுத்தல் அல்ல எனவும், மாறாக இந்த கோடையில் நடைபெற இருக்கும் ஐரோப்பிய கால்பந்து சங்கங்களின் ஒன்றியம் மகளிர் யூரோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டிக்கான ஒரு பெரிய பாதுகாப்பு பயிற்சியே என அறிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு அவசர சேவைகளைச் சேர்ந்த சுமார் நானூறு பணியாளர்கள் இந்த பயிற்சியில் பங்கேற்றனர்.
நிகழ்வின் போது ஏற்படக்கூடிய மோசமான சூழ்நிலைகளுக்கு அவர்களின் தயார் நிலையை சோதித்து மேம்படுத்துவதே இதன் குறிக்கோளாக இருந்தது. மைதானத்திற்குள் துப்பாக்கிச் சூடு நடத்திய ஒரு தனிநபர் மற்றும் பார்வையாளர்களிடையே வன்முறை கலவரம் உள்ளிட்ட பல சாத்தியமான அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் அவர்களின் பயிற்சி மேற்கொள்ளப்பட்டது. பயிற்சியின் ஏற்பாட்டாளர்கள் எல்லாவற்றையும் முடிந்தவரை உண்மையானதாக உணர வைப்பதை உறுதி செய்தனர். அவசரகால நிலைமை அறிமுகப்படுத்தப்பட்ட போது அதன் இரண்டாம் பாதியில் தொடங்கிய ஒரு கால்பந்து போட்டி சுவிட்சர்லாந்துக்கும் இங்கிலாந்துக்கும் இடையிலான ஒரு கற்பனையான விளையாட்டு கூட இந்த உருவகப்படுத்தலில் அடங்கியிருந்தது. ஆயிரக்கணக்கான பார்வையாளர்களிடையே பீதி விரைவாக பரவக்கூடிய ஒரு நேரடி விளையாட்டு நிகழ்வின் போது நெருக்கடியை கையாள பதிலளிப்பவர்கள் பயிற்சி செய்ய இது மிகவும் உதவியது. கால்பந்து போட்டிகளின் போது இந்த வகையான தயாரிப்பு அவர்களின் வழக்கமான கூட்டு கட்டுப்பாட்டு கடமைகளிலிருந்து வேறுபடுகிறது என்று ஜெனீவா காவல்துறை விளக்குகிறது. பொதுவாக பாதுகாப்பு படையினர் ரவுடி அல்லது மோதலில் ஈடுபடும் ரசிகர்களை கையாளுவதில் கவனம் செலுத்துவார்கள். ஆனால் மகளிர் ஜூரோ போன்ற சர்வதேச போட்டிக்கு வெளிப்புற அச்சுறுத்தல்களிலிருந்து இலக்கு வைக்கப்பட்ட தாக்குதல்களுக்கான சாத்தியக்கூறுகளுக்கு அவர்கள் தற்போது தயாராகி வருகின்றனர். தற்போதைய உலகளாவிய பாதுகாப்பு சூழலை கருத்தில் கொண்டு போட்டியின் பாதுகாப்பை அதிகாரிகள் மிகவும் தீவிரமாக எடுத்துக் கொள்ளுகிறார்கள். வீரர்கள், ரசிகர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு நிகழ்வு பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்வதற்கான பரந்த முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த பயிற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. போட்டிக்கு முன்னதாக இதுபோன்ற பயிற்சிகள் மற்ற போட்டிகளை நடத்தும் நகரங்களில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சென்காலன் நகரில் மே இருபத்தி ஐந்து அன்று சனிக்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை இரவு நேரத்தில் இருவேறு குற்றச் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக கண்டோனல் போலீசார் அறிவித்துள்ளனர். சென்காலன் நகரத்தில் அமைந்துள்ள ரெபெர்க்ஸ்திராசவில் ஒரு வாகனம் உடைக்கப்பட்டு வாகனத்தில் இருந்த பொருட்கள் திருடப்பட்டுள்ளன. சிறிது நேரத்திற்கு பிறகு பான்ஹோப்ஸ்திராச பகுதியிலுள்ள ஒரு உணவகமும் இவ்வாறு உடைக்கப்பட்டு திருட்டு இடம்பெற்றுள்ளது. சென்காலன் கண்டோனல் போலீசார் உடனடியாக தங்கள் விசாரணையை தொடங்கினர். இந்த விசாரணையின் போது கிடைக்கப்பெற்ற ஆதாரத்தின் அடிப்படையில் அதிகாரிகள் அப்பகுதியில் உள்ள புகலிட மையத்திற்கு சோதனை ஒன்றை மேற்கொண்டனர். அங்கு அவர்கள் குற்றம் சாட்டப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஒரு இளைஞனை சந்தித்து அவரை கைது செய்தனர். தேடுதலின் போது இரண்டு குற்றங்களுடனும் தொடர்புடைய பொருட்கள் அவ்விடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டன. கைது செய்யப்பட்ட நபர் அல்ஜீரியாவைச் சேர்ந்த பதினேழு வயது புகலிடம் கோரியவர் என்பது தெரிய வந்துள்ளது. வாகன திருட்டு மற்றும் உணவகத்தில் நடந்த கொள்ளை ஆகிய இரண்டிற்கும் அவர்தான் காரணம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். அந்த சிறுவன் தற்போது பொறுப்பான இளைஞர் வழக்கறிஞர் அலுவலகத்தில் புகார் செய்யப்பட்டுள்ளார். கூடுதலாக இந்த சம்பவத்துடன் தொடர்புடையதாக இருக்கக்கூடிய குடிவரவு சட்டத்தின் கீழ் நடவடிக்கைகளை ஆய்வு செய்வதாக இடப்பெயர்வு அலுவலகம் அறிவித்துள்ளது. குறிப்பாக சிறார் புகலிட கோரிக்கையாளர்கள் குற்றம் செய்ததாக சந்தேகிக்கப்படும் சந்தர்ப்பங்களில் குற்றவியல் மற்றும் குடிவரவு சட்ட பிரச்சினைகள் இரண்டையும் கவனமாக கருத்தில் கொண்டு ஆராய வேண்டும் என்று அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். குற்றத்தின் சரியான நிகழ்வுகள் மற்றும் பிற சாத்தியமான பங்கேற்பாளர்கள் இதனுடன் தொடர்பு பட்டிருக்கிறார்களா என்பது தொடர்பான விசாரணைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
கடந்த சனிக்கிழமை மே இருபத்தி நான்கு அன்று ஜெர்மாட் பகுதியில் ஒரு துயரமான மலை விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளது. ரிம்பிர்ஸ்கோன் எனப்படும் மலை முகட்டிலேறும் இரண்டு ஸ்கை சுற்றுலா பயணிகள் பிற்பகலில் சிகரத்திலிருந்து சுமார் நாலாயிரம் மீட்டர் உயரத்தில் கைவிடப்பட்ட ஸ்கைகளை கவனித்தனர். எங்கும் ஆட்களை காண முடியாமையினால் மாலை சுமார் நான்கு முப்பது மணியளவில் அவசர சேவைகளை தொடர்பு கொண்டு அறிவித்தனர். பின்னர் ஏஆர் ஜெர்மாட் ஹெலிகாப்டர் மூலம் மீட்பு நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டது. அந்த விமானத்தில் ஒரு அவசர மருத்துவர், ஒரு துணை மருத்துவர் மற்றும் இரண்டு ஆல்பைன் மீட்பு நிபுணர்கள் பயணித்தனர். ஒரு விமான பயணத்தின் போதும் அதனைத் தொடர்ந்து தரையில் தேடும் போதும் ஈகிள் பனிப்பாறையில் ஐந்து உயிரற்ற உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. பாதிக்கப்பட்டவர்களின் அடையாளம் இன்னும் உறுதியாக தீர்மானிக்கப்படவில்லை. இந்த விபத்துக்கான சரியான சூழ்நிலைகளை தெளிவுபடுத்துவதாக அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணையை தொடங்கியுள்ளது. இந்த துயரச் சம்பவம் எவ்வாறு நிகழ்ந்தது என்பது தற்போது தெளிவாக தெரியவில்லை. வானிலையில் ஏற்பட்ட திடீர் மாற்றம், நோக்கு நிலையில் உள்ள சிக்கல்கள் அல்லது பனிச்சரிவு ஆகியவை சாத்தியமான காரணங்களாக இருக்கக்கூடும் என அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். ரிம்பிஷ்கான் நன்கு அறியப்பட்ட மற்றும் சவாலான நான்காயிரம் மீட்டர் உயரமான சிகரமாகும். அனுபவம் வாய்ந்த ஸ்கை சுற்றுலா பயணிகளுக்கு குறிப்பாக நல்ல வானிலை உள்ள நிலையில் இது ஒரு பிரபலமான இடமாகும். இருப்பினும் உயரம் மற்றும் ஆல்பைன் மலை ஆபத்துக்கள் காரணமாக இப்பகுதி மீண்டும் மீண்டும் கடுமையான மலை விபத்துக்களுக்கு ஆளாகிறது. உயரமான மலைகளில் சுற்றுப்பயணம் செய்யும் போது எச்சரிக்கையாக இருக்குமாறு அதிகாரிகள் தொடர்ந்து வலியுறுத்துகின்றனர். மேலும் வேகமாக மாறிவரும் வானிலை மற்றும் கடினமான நிலப்பரப்பு காரணமாக அனுபவம் வாய்ந்த மலையேறுபவர்கள் கூட ஆபத்தில் சிக்கக்கூடும் என்பதை மக்களுக்கு அதிகாரிகள் நினைவூட்டுகின்றனர். சுவிட்சர்லாந்தில் விமான டிக்கெட்டின்றி விமானத்திற்குள் பயணிகள் ஏறுகின்ற சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூரிச் விமான நிலையத்தில் விமான சீட்டு மற்றும் போர்டிங் பாஸ் சரிபார்ப்பு நிலையங்களை தவிர்த்து விமான நிலையத்தின் பாதுகாப்பு பகுதிகளில் சீட்டு இல்லாமலேயே நுழைவோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் சூரிச் விமான நிலையத்தில் ஒரு பெண் போர்டிங் பாஸ் இல்லாமலே அம்ஸ்டர்டாம் செல்லும் விமானத்தில் ஏற முடிந்தது பெரும் சர்ச்சையினை ஏற்படுத்தியுள்ளது. சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபை அவருக்கு ஐநூறு சுவிஸ் பிராங்குகள் அபராதம் விதித்துள்ளது. இந்த சம்பவத்திற்கு பிறகு கூட அந்த பெண் மீண்டும் சில வாரங்களில் விமான டிக்கெட் மற்றும் போர்டிங் பாஸின்றி பயணம் செய்ய முயற்சித்துள்ளார். இந்த முறை பார்சிலோனாவுக்கு தன்னுடைய நண்பர்களை சந்திக்க வேண்டும் என கூறி பயணத்தினை மேற்கொண்டுள்ளார். சரியான போர்டிங் பாஸ் கொண்ட பயணியின் பின்னின்று அவருடன் சேர்ந்து பாதுகாப்பு பகுதியினை நூதன முறையில் கடந்துள்ளார். இதேபோல் ஒரு மதுபானம் அருந்திய ஆண் பயணி ஒருவர் இது ரயிலில் பயணிப்பது போல் எளிமையானதா என சோதிக்க விரும்பி இதே முறையினை பயன்படுத்தியுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்போது நவீன சென்சார், கேமரா மற்றும் கண்காணிப்பு தொழில்நுட்பங்கள் உள்ளமையினால் இந்த மாதிரியான தடையற்ற நுழைவுகள் விரைவில் கண்டுபிடிக்கப்படுவதாக ஜூரிச் விமான நிலைய ஊடக பேச்சாளர் பெட்டினா குஞ்ச் குறிப்பிட்டுள்ளார். விமான டிக்கெட்டின்றி பயணித்தல் மற்றும் விமான போர்டிங் பாஸின்றி பயணித்தல் தொடர்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஒரு வழக்கும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நான்கு வழக்குகளும் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் வரை நான்கு வழக்குகளும் பதிவாகியுள்ளன. இவையெல்லாம் ஜூரிச் விமான நிலையத்தில் இடம்பெற்றவை என்பது குறிப்பிடத்தக்கது. போர்டிங் பாஸ் சரிபார்ப்பு மற்றும் பாதுகாப்பு சரிபார்ப்பு இரண்டு வெவ்வேறு விஷயங்கள் என்று அதிகாரிகள் விளக்குகின்றனர். விமான பயணச்சீட்டு மற்றும் போர்டிங் பாஸ் போன்ற ஆவணங்களின்றி விமானத்திற்குள் ஏறுவதற்கான சந்தர்ப்பம் மிகப்பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை உருவாக்கும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். இதுபோன்று சுவிட்சர்லாந்தின் செய்திகளை தினமும் தமிழில் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.